NSA astro சேனலை தொடர்பு இருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, திருமணம் சார்ந்த விஷயங்கள், திருமண ரேகையை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆண்கள் வந்து வலது கையை பாருங்கள், பெண்கள் வந்து இடது கையை பாருங்கள். முக்கியமாக இந்த கண்டென்ட்டில் உங்களுக்கு திருமண வாழ்க்கை நல்லபடியாக அமையுமா, யாருக்கெல்லாம் லவ் மேரேஜ் நடக்கும், யாருக்கெல்லாம் அரேஞ்ச் மேரேஜ் நடக்கும், இதில் வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் நெகட்டிவ் கலந்து சொல்ல போகிறேன். அந்த அமைப்படி பார்க்கும்போது திருமணம் ஆனவங்களும் நீங்கள் பார்த்துக்கலாம். வரக்கூடிய காலத்தில் உங்கள் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் எந்த காலகட்டம் வரைக்கும் எப்படி இருக்கும், இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதேமாதிரி கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்க உங்களுக்கு வரக்கூடிய பார்ட்னர் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு என்ன மாதிரி லைஃப் பார்ட்னர் அமைவாங்க, இல்லை அந்த திருமண வாழ்க்கையிலேருந்து நீங்கள் வெளியே வந்துடுவீங்களா, இரண்டாம் திருமணம் யாருக்கெல்லாம் அமையும், முதல் திருமணம் யாருக்கெல்லாம் சிறப்பற்ற அமைப்பு, முதல் திருமணம் யாருக்கெல்லாம் நல்லா இருக்க போகுது, இந்த மாதிரி சில விஷயங்களை நீங்கள் வந்து கலந்து தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேர் கேட்டிருக்கிறாங்க, நிறைய பேருக்கு இந்த திருமண வாழ்க்கையில தான் நிறைய ப்ராப்ளங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்குலாம் இந்த பதிவில் ஒரு தெளிவான விளக்கம் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். அதனால் நீங்கள் வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நெக்ஸ்ட்டு, என்னோடய ஓன் பிரதர் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணுறாங்க. குறைந்த விலையில் தரமான ஒரு குவாலிட்டியில் உங்களுக்கு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணி கொடுப்பாங்க. தொடர்பு கொள்ளணுன்றவங்க இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். அவரோட விசிட்டிங் கார்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு வந்து பிடித்த மாதிரி உங்கள் வசதி வாய்ப்புகளுக்கு ஏற்றவாறு உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வந்து தரமான முறையில் உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க.
இப்போ சாரோட கைரேகையில் இந்த திருமண ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு, இவர் கைரேகையில் திருமண வாழ்க்கை சொல்லக்கூடிய சிறப்பாக இருக்கும். எதனால் அப்படின்னு பார்க்கும்போது இவருக்கு வந்து ஆயில் ரேகை சொல்லக்கூடியது கரெக்டாக இவருக்கு இந்த மாதிரி ஒரு கேவ் ஷேப்பில் இடைவெளியில் வருது. ஆனாலும் சில இடங்களை விடுபட்டு விடுபட்டு வந்தாலும் மனைவியோட சப்போர்ட் சொல்லக்கூடியது ரொம்ப சாதகமாக இருக்குது இவருக்கு. அப்போ சப்போர்ட்டிங் லைன் நல்லா இருக்கனால சுக்கிரன் மேடு சொல்லக்கூடியதும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. இந்த அமைப்பு இருக்கிறதுனால திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஆனால் இவருக்கு வந்து குழந்தை சார்ந்த விஷயங்களை தடைகள் ஏற்படும். எதனால் அப்படின்னு பார்க்கும்போது இவருக்கு வந்து இந்த ஆயில் ரேகை சொல்லக்கூடியது அந்த அளவுக்கு ஒரு அழுத்தமான குறியீடுகளாக வருதா பார்த்தீங்கன்னா விடுபட்டு விடுபட்டு ஒரு ஸ்டெடியான அமைப்பில் இவருக்கு வந்து பயணங்கள்ன்ற மாதிரி வரலை. இந்த மாதிரி அமைப்பு இருந்து இந்த குரு மேடு சொல்லக்கூடியதும் இவரோட கைரேகையில் நல்ல பொசிஷன் இருந்தாலும் அந்த குருமேட்டில் சில ரேகைகள் குழந்தைக்குண்டான ரேகைகள் சொல்லக்கூடியதும் அந்த அளவுக்கு சப்போர்ட்டிங்காக வரல. குழந்தைக்குண்டான ரேகை சொல்லக்கூடிய இவருக்கு அழுத்தமான குறியீடுகளாக இல்லாதனால திருமண வாழ்க்கையே சிறப்பாக இருக்கும். ஆனால் குழந்தை சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்காது. தத்தெடுக்கூடிய அமைப்புன்ற மாதிரி இவருக்கு கொண்டு வந்து கொடுக்கும். யாரோட கைரேகை பாருங்க. திருமண வாழ்க்கையை ஒரு மன மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழலாம். ஆயில் ரேகை சொல்லக்கூடிய அமைப்புலேருந்து இந்த கேவ் ஷேப்பில் புத்தி ரேகையிலேருந்து இணையக்கூடிய ரேகை எந்த இடத்துலையும் தடை கொடுக்கலாமல் கிளியராக இப்படி வரணும். அதேமாதிரி இந்த சுக்கிர மேடு சொல்லக்கூடியது நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருந்து இடைவெளிகள் சொல்லக்கூடிய அமைப்பு இந்த குடும்ப ரேகைக்கும் இடைவெளிகள் அருமையாக இருந்ததுன்னா திருமண வாழ்க்கையை சொல்லக்கூடியது ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும்னு சொல்லக்கூடிய நிலை.
அதே நிலையில் இவருக்கு வந்து இந்த குரு மேடும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும். இந்த அமைப்பு இருந்ததுன்னா குழந்தை சார்ந்த விஷயங்களும் நல்லா இருக்கும்னு சொல்லக்கூடிய அமைப்பு. இது தவிர்த்து இவருக்கு திருமண ரேகை சொல்லக்கூடியதும் எந்த இடத்துலையுமே தடை கோடுகள் இல்லாமல் கிளியராக வருது. அப்போ வந்து திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்களில் இவர் மனைவியால் கணவருக்கு யோகன்ற மாதிரி திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ப்ளஸ் வந்து கடைசி காலம் வரைக்கும் கணவன் மனைவி இணைந்து பயணிக்கக்கூடிய காலகட்டங்கள்ன்ற மாதிரி கொண்டு வந்து கொடுக்கும். இயர்லியாகவே இவங்களுக்கு திருமணம் நடக்கும். இந்த மாதிரி கைரேகைலாம் தோஷங்கள்லாம் கிடையாது சொல்லக்கூடிய அமைப்பு. சுத்தமாக இருக்கக்கூடிய கைரேகை. இந்த மாதிரி ரேகைகள் ஆயில் ரேகை சொல்லக்கூடியது நல்ல ஒரு கேவ் ஷேப்பில் மணிக்கட்டு வரைக்கும், அதுவும் சந்திரமேட நோக்கிற மாதிரி வர்றது ரொம்ப சிறப்பான விஷயங்கள். யோகமான கைரேகை திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்களுக்கு. திருமண வாழ்க்கை டிலே ஆகும். இவங்களுக்கெல்லாம் பார்க்கும்போது ஒரு 35 வயசுல தான் திருமணம் நடக்கும். எதனால் அப்படின்னு பார்க்கும்போது இதுதான் இவருக்கு வந்து பார்க்கும்போது இந்த இடம் சொல்லக்கூடியது ஆயில் ரேகையும் புத்தி ரேகையும் இணையக்கூடிய இடம். இந்த இடத்துல ஆயில் ரேகை சொல்லக்கூடியது இங்கேருந்து தான் கனெக்ட் ஆகிட்டு இப்படியே வருது பாருங்க. இந்த மாதிரி வந்து தான் கேவ் ஷேப்பில் வராங்க. இந்த அமைப்பு இருக்கக்கூடிய அமைப்பு இது ஒரு கோடு போட்ட மாதிரி இருக்குது பாருங்க. இப்படி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு அமைப்பு புத்தி ரேகையோட இணையக்கூடிய நிலை இவங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் டிலே ஆகும்னு சொல்லக்கூடிய அமைப்பு. எப்பவுமே திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்குன்னா ஆயில் ரேகையும் புத்தி ரேகையும் நல்ல ஒரு கேவ் ஷேப்பில் நல்ல ஒரு வளைஞ்ச ஷேப்பில் இப்படி வரணும். இப்படி வந்தால் தான் சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா இவங்களுக்கு திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்களில் ஒரு மன அழுத்தங்கள் ஏற்படும். இந்த மாதிரி கைரேகை இருக்கக்கூடிய நபர்கள் லவ் மேரேஜ் பண்ணாலும் செட் ஆகாது சொல்லக்கூடிய அமைப்பு. திருமணம் சார்ந்த விஷயங்களை திருமண வாழ்க்கையை ஒரு மன அழுத்தங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு எந்த மாதிரி கைரேகைகள் இருக்குன்னா, இப்போ இவங்க கைரேகைகளை பாருங்க, இதுதான் சுக்கிரமேடு. இந்த சுக்கிரமேடு எந்த அளவுக்கு வலுத்து இருக்கு பாருங்க. அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சு சொல்லக்கூடிய காம்பினேஷனில் இந்த அளவுக்கு வலுத்திருந்தாலே திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. அதே நிலையில் இவங்களுக்கு ஆயில் ரேகைகளை இப்படி வரக்கூடிய அமைப்பு. இதன் பிறகு இவங்களுக்கு வந்து அப்படியே தேய்மானம் அடைந்துட்டு ரேகைகள்லாம் வருது, ஆயில் ரேகைகளும். அப்போ கணவரோட உடல் ஆரோக்கியத்திலும் தொந்தரவுகள் ஏற்படும் சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த காலகட்டம்னா ஒரு 36 வயசுன்ற மாதிரி ஏற்படும். அப்போ வந்து இவங்க திருமண வாழ்க்கையை ஒரு போராட்டமான வாழ்க்கையை வாழக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி ஒரு கைரேகை சுக்கிரமேடு அதிகப்படியாக வலுத்திருந்ததுன்னா இவங்களுக்கு இந்த மாதிரி திருமணத்துக்கான குடுப்பினை அந்த அளவுக்கு சிறப்பாக அமையாது. இரண்டு திருமணம் அமையக்கூடிய ரேகை அமைப்பு என்ன மாதிரி அமைப்பில் இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது இவருக்கு இந்த திருமண ரேகை சொல்லக்கூடியது பாருங்க. இவர் கரெக்டாக ஒரு 27 வயசுல ஒரு திருமணம் நடக்கும். இந்த காலகட்டங்கள் 27 வயசு. அதுக்கப்புறம் இந்த காலகட்டங்கள்னு சொல்லக்கூடியது இவருக்கு ஒரு 39 வயதில் ஒரு திருமணம். இந்த மாதிரி இரண்டு திருமணம் ஆகக்கூடிய அமைப்பு. இதில் வந்து இந்த 39 வயது சொல்லக்கூடிய அமைப்பு சில ரிலேஷன்ஷிப்பில் கூட இருக்கலாம். பெண்கள் சார்ந்த விஷயம் தேடி வரக்கூடிய அமைப்பில் பழக்க வழக்கத்தில் தொடர்புல இருக்கக்கூடிய அமைப்புன்ற மாதிரியும் கொண்டு வந்து கொடுக்கும். ஆகமத்தில் இவருக்கு வந்து பார்க்கும்போது இந்த குருமேடு சுக்கிரமேடு கம்பேர் பண்ணும்போது இவருக்கு வந்து இரு திருமணம் அமைப்பா இல்லைன்னா ரிலேஷன்ஷிப்பில் குடும்பத்துக்கு தெரியாமல் ஒரு திருமணத்தில் வாழக்கூடிய நிலைன்ற மாதிரி கொண்டு போக பாருங்க. அந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் போகுமான்றதை பார்த்து சொல்லக்கூடிய அமைப்பு. ஆனால் இந்த மாதிரி கைரேகைன்னா இரண்டு திருமணத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லக்கூடிய நிலை. அதுவும் பாருங்க, இவங்களுக்கு சமமான நிலை இருக்கு பாருங்க.
திருமண ரேகை சொல்லக்கூடியது கிளியராக இவருக்கு வந்து சமமான நிலையில் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி அமைப்பு இருந்தாலும் இரண்டு திருமணத்தோட பாசிபிள் அதிகமாக இருக்குது. இந்த சேரோட கைரேகைகளை பாருங்கள். திருமண ரேகை சொல்லக்கூடியது ஒரு அமைப்பு தான் இருக்குது. இந்த மாதிரி ஒரு சிங்கிளான ரேகைகள் இருந்துன்னா இவருக்கு வந்து கொஞ்சம் டிலே ஆகும் திருமண வாழ்க்கை. ஆனால் திருமண வாழ்க்கை டிலே ஆனாலும் இவருக்கு வந்து கரெக்டாக ஒரு 32 இந்த காலத்தில் திருமணம் நடக்கும். அந்த திருமண வாழ்க்கை சொல்லக்கூடியது ஒரு மன நிறைவான அமைப்புன்ற மாதிரி இவருக்கு கொண்டு வரும். ஒரே திருமணம் லைஃப் லாங் ஃபுல்லாக மனைவியோட அமைப்பு சிறப்பாக இருக்கும். இவங்களோட கைரேகைகளை பாருங்கள். திருமண ரேகை சொல்லக்கூடியது 1, 2, 3, 4 இத்தனை கோடுகள் இருக்குது. இது வந்து பார்க்கும்போது பருவத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு 18 வயதில் காதல் வந்து அதுலேருந்து வெளியே வந்துடுவாங்க. அதன் பிறகு இவங்களுக்கு ஒரு 26 வயசில் இவங்களுக்கு திருமணம் நடக்கும். இது வந்து பார்க்கும்போது இவங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களை திருப்பி ஒரு லவ் அஃபர் ஏற்படும். இந்த காலகட்டங்கள்னு சொல்லக்கூடியது ஒரு 36 என்ற மாதிரி வரும். அதோட கண்டினியூஷன் சொல்லக்கூடியது இவருக்கு 45 வயசு வரைக்கும் தொடரும் சொல்லக்கூடிய அமைப்பு. அந்த அமைப்படி பார்க்கும்போது இவருக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களை பெண்கள் தொடர்பு தேடி வரக்கூடிய அமைப்பு, பழகக்கூடிய அமைப்புன்ற மாதிரி ஏற்பட்டுட்டே இருக்கு. அப்போ இந்த மாதிரி ரேகைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு சுக்கிரமேடு அதிகமாக வலுத்திருந்தனாலே இவங்க வந்து காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை இவங்க வயதான காலத்துலேயும் சரி அதுக்கேற்ற வயதில் இருக்கக்கூடிய பெண்களோட தொடர்பு மட்டும் இவங்களுக்கு கண்டினியூ ஆகிட்டே இருக்கும்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அதனால் இந்த மாதிரி கைரேகைகளை குருமேடு நல்லா இருந்ததுன்னா ஜனுனாக இருப்பாங்க. குருமேடு அந்தளவுக்கு சிறப்பாக இல்லாமல் சுக்கிரமேடு அதிகமாக வளர்த்துருந்தாங்கன்னா காலத்துக்கு ஏற்ற மாதிரி இவங்களும் அவங்கள யூஸ் பண்ணிப்பாங்கன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி ரேகைகள் இவங்களுக்கு அடுக்கடுக்காக வர்றது அந்த அளவுக்கு யோகமாக என்ன குடும்பஸ்தானத்துக்கு அந்த அளவுக்கு சிறப்பற்ற அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். லவ் ப்ளஸ் அரேஞ்ச் மேரேஜ் நடக்கணும் வாய்ப்புகள் என்ன மாதிரி கைரேகை இருக்குன்னா, திருமண ரேகை சொல்லக்கூடியது நல்ல ஒரு அழுத்தமான குறியீடுகளாக இது மாதிரி 2 கோடுகள் வரணும். சிறிய அளவில் ஒன்று, பெரிய அளவில் ஒன்று. அதாவது லவ் ப்ளஸ் அரேஞ்ச் மேரேஜ்ன்ற மாதிரி இந்த 2 கோடுகள் கணக்காட்டும். அதனால் ஒரு கோடு பெருசாக இருக்கணும், ஒரு கோடு சின்னதாக இருக்கணும். ப்ளஸ் வந்து இவங்களுக்கு இங்கே இடத்துலேருந்து ஒரு ரேகையை வந்து கரெக்டாக இவங்களுக்கு குருமேடை நோக்கிற மாதிரி போகணும். காதலுக்கு உண்டான அமைப்பு சிறப்பாக இருக்கும்னு சொல்லக்கூடிய அமைப்பு. சுக்கிரமேடு ஆல்ரெடி இவரோட கைரேகைகளை ரொம்பவே சிறப்பாக இருக்கிறாங்க. ப்ளஸ் வந்து இவருக்கு இந்த விதி ரேகை சொல்லக்கூடியது நல்ல ஒரு கேவி ஷேப்பில் இவருக்கு ஆயில் ரேகையோட கனெக்ட் ஆகிறாங்க பாருங்க. இந்த அமைப்பெலாம் இருக்கக்கூடிய அமைப்பு ரொம்ப யோகம். குருமேடு நல்லாயிருக்கும். இதை தவிர்த்து லவ் ப்ளஸ் அரேஞ்ச் மேரேஜ் ஆகி மனைவியால் இவருக்கு யோகமானு கேட்டிங்கன்னா, இப்போது பொதுவாகவே பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு ரேகையை வந்து இவருக்கு இப்படி புதன் மேடை நோக்கிற மாதிரி பயணித்தாலே மனைவியால் கணவருக்கு யோகம், கணவரால் மனைவிக்கு யோகன்ற மாதிரி கொண்டு போகும். இந்த மாதிரி ஒரு ரேகை அமைப்பு உங்கள் கைரேகைகள் இருந்தனாலே காதல் செய்வீங்க, அதுக்கப்புறம் திருமணம் பண்ணுவீங்க. அந்த திருமண வாழ்க்கையை சொல்லக்கூடியது ரொம்பவே யோகமாக இருக்கும்னு சொல்லக்கூடிய அமைப்பு. மனைவி பேரில் முன்னிறுத்தி கூட நீங்கள் பிஸ்னஸ் அந்த விஷயங்கள்லாம் ஈடுபட்டாலும் வளர்ச்சிகள் அதிகமாக பெறக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு போகும். இந்த மாதிரி கைரேகை இருக்கிறது ஒரு குடுப்பனை சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. திருமணம் சார்ந்த விஷயங்களில் இன்னும் நிறைய நுணுக்கமான ரேகைகள்லாம் இருக்குது. உங்களுக்கு ஒரு 50% தான் சொல்லியிருக்கேன். இல்லை இன்னும் உங்களுக்கு அடுத்தடுத்த பதிவில் உங்களுக்கு வந்து தெளிவான ஒரு விளக்கம் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் நட்பு வட்டாரங்கள் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.